Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு பானு சப்தமி. ஞாயிற்றுக்கிழமையும் சப்தமி திதியும் சேர்ந்த நாள்தான் பானு சப்தமி. அதை பற்றிய விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். பானு சப்தமியை பானு யோகம் என்று குறிப்பிடுவார்கள். இது ஆயிரம் சூரிய கிரகணங்களுக்கு சமமாக புராணங்களில் போற்றப்படுகிறது. அதாவது பானு சப்தமி அன்று நாம் செய்யும் பூஜைகள், மந்திரங்கள், ஹோமங்கள், தானங்கள் போன்றவை சாதாரண நாட்களில் செய்வதால் ஏற்படும் புண்ணியத்தை காட்டிலும் சுமார் ஆயிரம் மடங்கு அதிக புண்ணியம் தரக்கூடியவை. கோதுமை மாவில் செய்த இனிப்பு பட்சணங்கள் தானம் செய்வதும், செப்பு பாத்திரத்தில் கோதுமை வைத்து தானம் செய்வதும் சூரியனின் அருளை பெற்றுத்தரும். கண் பார்வையில் உள்ள கோளாறுகள் நீங்கும். தந்தைக்கு ஆரோக்கியம் கிட்டும். உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். பானு சப்தமி சூரிய கிரகணத்திற்கு ஒப்பானது. அன்று பித்ரு தர்ப்பணம் செய்தால் மிகவும் நல்லது. சூரிய கிரகணம் முடிந்த பின் செய்யும் தர்ப்பணத்திற்கு ஒப்பானது. நதி தீர்த்தத்தில் புனித நீராடுதல், சூரிய நமஸ்காரம் செய்வது, காயத்ரி மந்திரம் சொல்வது, ஆதித்ய ஹிருதயம் போன்ற சூரிய ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வது, தானம் செய்தல் ஆகியவை நன்மை பயக்கும். இன்று தானம் செய்தால் ஆயிரம் மடங்கு பலன் கிடைக்கும். வீட்டில் திறந்த வெளியில் சூரிய வெளிச்சம் தெரியும்படியான இடத்தில் கோதுமையால் செய்த இனிப்புகளை சூரிய பகவானுக்கு படைப்பது விசேஷம். இன்று விரதம் இருந்தால் நீண்ட நாளாக நோய்வாய்ப்பட்ட தாய் தந்தையர், மனைவி அல்லது கணவன் நோயிலிருந்து விடுபடுவார்கள் என்பது உறுதி. கண் சம்பந்தமான வியாதிகளும் நீங்கும் என்பது நிச்சயம். நல்ல பதவிகள் கிடைக்கும். வாழ்வில் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். ஒருவர் தன் வாழ்வில் ஆயிரம் அமாவாசைகளையும் ஆயிரம் பௌர்ணமிகளையும் கூட காணலாம். ஆனால் ஆயிரம் சூரிய கிரகண காலங்களில் பூஜை செய்வது என்பது சாத்தியமற்றது. மனித வாழ்வில் பெற சாத்தியமற்ற அபூர்வ பலன்களை இந்த நாள் நமக்கு அள்ளித்தர இருக்கிறது. இதை சகடபுர ஸ்ரீ வித்யாபீட ஸ்ரீ கிருஷ்ணானந்த தீர்த்த மகாசுவாமிகள் எடுத்துச் சொல்லியிருக்கிறார். இந்த நாளில் புனித நீராடி சூரியனை வழிபட்டால் கபிலா சஷ்டி யோகம் எனும் நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு ஒருமுறை வாய்க்கும் அபூர்வ புண்ணிய காலத்துக்கு இணையான பலன் கிடைக்கும். இந்த புண்ணிய காலத்தில் நாம் முறையாக வழிபாடு செய்தால் நம் முற்பிறவி கர்மாக்கள் குறைந்து நற்பலன்கள் ஏற்படும் என்கின்றன சாஸ்திரங்கள்.
இப்படிப்பட்ட அபூர்வமாக வாய்க்கும் புண்ணிய காலத்தில் கங்கேச யமுனா சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவிரி ஜலேஸ்மின் சந்நிதம் குரும் என்று சொல்லி நீரில் சகல புண்ணிய தீர்த்தங்களும் இறங்கி அருள வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து வீட்டில் குளிக்கும் நீரில் ஓம் என்று கைகளால் எழுத வேண்டும். சிவப்பு நிற ஆடைகளை வாங்கி ஏழை எளியவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். நம் தலைமுறைகள் குறைவின்றி வாழும் என்கிறார்கள் பெரியோர்கள். இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.